தானே மலருவேன்.
அனு என்ன பார்க்க தானே கோயிலுக்கு வந்தா? இந்நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருப்பா? அனு மனசுல நான் தான் இருப்பேன், வேற யாரும் இருக்க முடியாது. அனுக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போமா? ஒருவேளை அவங்க அம்மா எடுத்துட்டா பாவம், ரொம்ப பிரச்சனையாயிடும். அவளே ஒரு சின்ன குழந்தை, அவளுக்கு பேசவே வரமாட்டுது. என்கிட்ட பேசுகிறனாலே போங்க போங்க போங்கன்னு தான் சொல்லிட்டு இருக்கா. இல்லை வேண்டாம், இப்போக்கி கால் பண்ண வேண்டாம். அவ்வளோ அவளே ஃப்ரீயாக இருக்கும்போது கண்டிப்பாக கால் பண்ணுவா.
நாம சேர்ந்து வாழும் வாழ்க்கை காட்சியாகுதே, காட்சியாக கனவா மாற பேச்சு போடுதே. சாமி பார்த்து கும்பிடுதானே நீதான் நெஞ்சில் இருக்க. உருகுதே உருகுதே ஒரே பார்வையாலே, உருகுதே உருகுதே உன்னை பார்வையால. ரகு.
அனு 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 அனு, இது கனவா நினவான்னு தெரியலையே. அனு, அனுமா, அனுமோ, அனு, ஐயோ கனவா? கனவா அது? சி கனவா? அதான் நானே பயந்துட்டேன், நேரில் தான் வந்துட்டாலோ. கள்ளச்சி பரவாயில்ல, அவ நேரில் நம்மளை பார்த்தாலே வெக்கப்பட்டு உள்ளே ஓடிடுவா. இவளாக்கும் நம்மளை தேடி வரதான்னு பார்த்தேன். ச்சே, ஆனால் கனவாக இருந்தாலும் ரொம்ப ஸ்வீட் கனவு இல்லை. அனு எப்படி இருக்கா பாரு, எவ்வளோ அழகா இருக்கா. அவ கண்ணு ரெண்டும் இருக்கே, அம்மா, அந்த கண்ணு ரெண்டும் பார்க்கும்போது எல்லாம் தோத்தே போயிடும், அப்படி இருக்கு. அனு செல்லக்குட்டி, உன்னை எப்போ பார்க்க போறேன்னு தெரியல, போர் அடிக்குது. வரேன் இரு, கூடிய சீக்கிரம் ஆல் the வே.
தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகமே. நீ சூரியன் நான் தாமரை, நீ வந்தால் தானே மலருவேன். சூரியன் நான் வான்வெளி, நீ வந்தால் தானே மலருவேன்.